கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை பெரிதாக்குவார். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆம் பிரியமான தேவச்சனமே, எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் அடிப்படையே ஜெபம்தான். ஒரு தேவ மனுஷன் ஜெபிக்க ஆரம்பித்தால் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். ஒரு தேவ மனுஷன் ஜெபிக்க ஆரம்பித்தால் பிசாசுகள் நடுங்கும், மந்திரங்கள், பில்லி சூனிய கட்டுகள் எல்லாம் சுட்டெரிக்கப்படும். Praise the Lord. எனக்கு அன்பானவர்களே, ஜெபம் என்பது ஒரு மீன் வலையை போன்றது. அது வானத்திலும் பூமியிலும் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் இழுத்து கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, எப்படி பேதுரு வலையை வீசுகிற பொழுது படகு நிரம்பத்தக்கதாய் மீன்கள் அகப்பட்டதோ, அதே போல ஜெபம் என்பது ஒரு மீன் வலையை போன்றது. அதை ஜெபத்தோடு நாம் வீசும்போது அது வானத்தில் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் பூமியில் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் கொண்டு வருகிறதாய் காணப்படுகிறது. யாபேஸ் இப்படித்தான் ஜெபித்து ஆசீர்வதிக்கப்பட்டான். பிரியமான தேவச்சனமே, யாபேசு கேட்கிறார், என்னையும் ஆசீர்வதியும். ஹல்லேலூயா. யாக்கோபு ஜெபத்தில் போராடினது போல இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய ஜெபத்தில் ஒரு போராட்டம் இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளை, போராடி ஜெபித்தால் நிச்சயமாய் கர்த்தர் நம் எல்லைகளை பெரிதாக்கி ஆசீர்வதிப்பார். ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை பெரிதாக்குவார். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆம் பிரியமான தேவச்சனமே, எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் அடிப்படையே ஜெபம்தான். ஒரு தேவ மனுஷன் ஜெபிக்க ஆரம்பித்தால் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். ஒரு தேவ மனுஷன் ஜெபிக்க ஆரம்பித்தால் பிசாசுகள் நடுங்கும், மந்திரங்கள், பில்லி சூனிய கட்டுகள் எல்லாம் சுட்டெரிக்கப்படும். Praise the Lord. எனக்கு அன்பானவர்களே, ஜெபம் என்பது ஒரு மீன் வலையை போன்றது. அது வானத்திலும் பூமியிலும் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் இழுத்து கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, எப்படி பேதுரு வலையை வீசுகிற பொழுது படகு நிரம்பத்தக்கதாய் மீன்கள் அகப்பட்டதோ, அதே போல ஜெபம் என்பது ஒரு மீன் வலையை போன்றது. அதை ஜெபத்தோடு நாம் வீசும்போது அது வானத்தில் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் பூமியில் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் கொண்டு வருகிறதாய் காணப்படுகிறது. யாபேஸ் இப்படித்தான் ஜெபித்து ஆசீர்வதிக்கப்பட்டான். பிரியமான தேவச்சனமே, யாபேசு கேட்கிறார், என்னையும் ஆசீர்வதியும். ஹல்லேலூயா. யாக்கோபு ஜெபத்தில் போராடினது போல இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய ஜெபத்தில் ஒரு போராட்டம் இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளை, போராடி ஜெபித்தால் நிச்சயமாய் கர்த்தர் நம் எல்லைகளை பெரிதாக்கி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.